உலகையா கரியை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் கரிய மூன்று பங்குகளாக வைத்து நாம் வழங்க வேண்டும் இந்த மூன்று பங்கு அப்படிங்கிறத வெளிப்படையாக குரான்ஜி செல்லாவிட்டாலும் குரானுடைய வசனத்தின் மூலம்தான் இமாம்கள் இந்த சட்டத்தை எடுக்கிறாங்க அல்ல குரான் சொல்லி காட்டுறான் அப்படிங்கிறான் நீங்க அந்த கரியை சாப்பிடுங்க உங்களிடம் கேட்பவர்களுக்கும் அந்த உதவி ஆக்கறையை கொடுங்க உங்களிடம் கேட்காதவங்களுக்கும் கொடுங்க அப்படிங்கிறான் அப்போ இறைவங்க மூன்றாகவும் சொல்லி காட்டான் நீங்கள் சாப்பிடுங்கிறான் அதான் தனக்காக ஒரு பங்கு அப்படிங்கிறது மூணு பங்கு வைக்கிறோம்ல நமக்காக ஒரு பங்கு நம்முடைய உறவினர்களுக்கு ஒரு பங்கு ஏழை எளியவர்களுக்கு ஒரு பங்கு இந்த மூணு பங்கு வைக்கிறதுக்கு காரணம் இந்த வசனம் தான் நீங்கள் என்கிறான் இறைவன் அது நம்ம சாப்பிடுங்கிறதுக்காக நமக்காக ஒரு பங்கு வச்சுக்கிறோம் அப்போ மக்களில் கேட்கக்கூடியவங்களுக்கும் ஒரு பங்கு கொடுங்க கேட்காதவங்களும் கொடுங்க அப்போ மொத்தம் மூணு பங்காக வச்சு நமக்கு உறவினர்களுக்கு ஏழை எழுவர்களுக்கு உறவினர்கள் நம்மளை கேட்க மாட்டாங்க அவங்களும் நம்ம கொடுக்குறோம் அப்போ அதே போல் ஏழை எழுவர்கள் நம்மளை கேட்டு வருவாங்க அவங்களுக்கும் நம்ம கொடுக்குறோம் இந்த மூணாக கொடுக்குறோம் இந்த மூணாக கொடுப்பதுங்கிறது ஒரு ஒழுங்கு ஒழுங்குமுறை தானே தவிர கட்டாயம் இந்த மூணு பங்கு தான் வச்சாகணும் அப்படி தான் கொடுத்தாகணும் அப்படிங்கிறதான் கிடையாது நான் நமக்கு அதிகமாக தேவைப்படுது மூணில் ஒரு பங்கை விட அதிகமாக நமக்கு தேவைப்படுது அந்தளவுக்கு குடும்பத்தில் நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க வைக்கல இன்னும் நிறைய கூட வச்சுக்கலாம் நமக்கு தேவைக்குன்னு நிறைய வச்சுக்கலாம் இல்லை நம்ம கம்மியான பேர் தான் இருக்கிறோம் மூணில் ஒரு பங்கே நமக்கு தேவையில்லை இருந்தால் போதும் அப்புறம் கொஞ்சம் கொடுத்துடலாம் இது ஒரு முறைதான் அதனால மூணுல இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு தான் கொடுக்கணும் மூணை விட அதிகமாகவும் கொடுக்கலாம் ஏழை எழுவர்களுக்கு ஒரு பங்கு தான் இல்ல ஒரு முறைதான் இது யாருக்கு அந்த நேரத்துல எப்படி எப்படி வசதி அப்படி கூட்டியும் கொடுத்து கொள்ளலாம் குறைத்தும் கொடுத்து கொள்ளலாம் அல்ல எந்த பிரச்சனையும் இல்லை அதே நேரத்துல இந்த உலகையா கொடுப்பதாக ஒருவர் நேர்ச்சி பண்ணிவிட்டால் அந்த கறியை நேர்ச்சி பண்ணி அவர் சாப்பிடக்கூடாது கூடாது இப்ப உலகையா கொடுக்கிறது மார்க்கத்துல சுண்ணத்தாக்கப்பட்ட காரியம் செல்லதாசம் செய்ய சொன்ன ஒரு காரியம் அதை நம்ம செஞ்சுக்கிட்டு வர்றோம் அதை நம்ம சாப்பிட்லாம் ஒரு ஆள் நேர்ச்சை பண்ணார் எனக்கு இந்த காரியம் ஆகிட்டாக்கா நான் உதவையாக கொடுக்குறேன் அவர் நேர்ச்சை பண்ணிட்டாரு அந்த காரியம் நிச்சு வைக்கிறேன் இப்போ அவருக்கு கடமை இது நதிர் நேர்ச்சல் மூலம் கடமை விட்டதால் யார் நேர்ச்சை பண்ணாரோ அவர் மட்டும் சாப்பிடக்கூடாது மற்றவங்களெலாம் சாப்பிட்லாம் இல்லை நேர்ச்சியெல்லாம் பண்ணலை சல்லதாலும் சொன்னாங்கல்ல அந்த அன்னைக்கு உதவியாக கொடுங்கன்னு அந்த மார்க்கு அடிப்படையில் தான் செய்கிறான்னு சொன்னால் அவர் சாப்பிட்லாம் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்லாம் எல்லாரும் சாப்பிட்லாம் இன்னும் மூணுல ஒரு பங்கை தனக்கு எடுத்துக்கிறணும் இன்னொரு பங்கை உறவினர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கணும் இன்னொரு பங்கை ஏழை இளைவர்கள் கொடுக்கணும் இது ஒரு முறை ஏன்னா நான் உதகையா கொடுக்குறோன்னு சொன்னால் இதனுடைய மாமிசம் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு வழிமுறையை மேற்கு வசனத்தின் அடிப்படையில் இமாம்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள் இந்த உதகையா கரியை மூமியானவர்களுக்கு தான் நம்ம கொடுக்கணும் எப்படி ஜக்காத்து பித்தரா மூமின்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறோமோ அந்த மாதிரி தான் தொலுகையா கரியையும் முயமின்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் இல்லைங்க மூமின்கள் அல்லாதவங்க எல்லாம் வேண்டியவங்க எல்லாம் இருக்கிறாங்களே அவங்களுக்கு எல்லாம் ஏதாவது கொடுக்கணுமா அந்த அன்னைக்கு அப்படின்னு நினைச்சுங்களாக்கா விலைக்கு வாங்கி கறிவு கொடுங்க விலையில கடையில விற்கிறதுல அதை வாங்கி கொடுக்கலாம் அல்லது இப்படி கொடுப்பதற்காக தனியாக ஒரு ஆடா இருக்கலாமே தவிர உலகியாங்கிற எண்ணத்துல நம்ம இருக்கிறோம்ல அதை மூமின்கள் அல்லாதவர்களுக்கு நாம் கொடுக்க கூடாது மூமின்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்கிற சட்டத்தையும் நாம் புரிந்து வேண்டும்